பேச்சு பாராட்டுக்குரியது, வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு அடுத்ததாக இந்த அணியினுடைய நிறைவு பேச்சாளர் கவிதா. அன்புதான் மனித குலத்தினுடைய மகிழ்ச்சியை முழுவதுமாக தீர்மானிக்கிறது.
தொன்று நிகழ்ந்தது அனைத்தும் உணர்ந்திடும் சூழ்கலை வாணர்களும் இவள் என்று பிறந்தவள் என்றுணராத இயல்பினலாம் எங்கள் தமிழ்தாய். மூவேந்தர் அவைதனிலே பிறந்து முத்தமிழாய் சிறந்த மூத்த மொழியே, முதன்மை மொழியே, உமக்கு என் முதல் வணக்கம். சிறப்பான ஒரு புத்தக திருவிழா தாராபுரத்தில் 9 ஆண்டுகளாக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதில் அழகான ஒரு மேடை, அன்பான ஒரு கூட்டமாக எங்களை எல்லாம் பாராட்டி ரசித்து மகிழ காத்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்கு என்னுடைய அடுத்த வணக்கம். சிறப்பான ஒரு தலைப்பு, மனித குல மகிழ்ச்சியை பெரிதும் தீர்மானிப்பது அன்பா அறிவா? அறிவானவர்களாக வீற்றிருக்கக்கூடிய எதிரணி பேச்சாளர்களே, அன்பானவர்களுக்கு உதாரணமாக அமர்ந்திருக்கக்கூடிய எங்கள் அணியினுடைய பேச்சாளரே, அன்பும் அறிவும் நிரம்ப பெற்று, ஏன்னா ரெண்டுமே இருக்கணும். ஔவையார் பாடல் ஒன்று உண்டு, கற்றது கையளவு கல்லாதது உலகளவென்று உற்ற கலைமடந்தை ஓதுகின்றால் மெத்த வெறும் பந்தயம் கூற வேண்டாம் எறும்பும் தன் கையால் என்சான். அதாவது அறிவுக்கு அளவுகோல் உண்டு, அன்புக்கு கிடையாது. உங்களுக்கு பிடிச்சவங்க கிட்ட உங்களுடைய அன்பு எப்படி இருக்கும்னு சொல்லி கேட்டு பாருங்க. அப்படியே உங்க நீங்க இரண்டு கையும் நீட்டினீங்கன்னா பத்தாது, பத்தல அவ்வளவு பிடிக்கும் எனக்கு அப்படின்னு சொல்லுவீங்க. அப்போ அன்பையும் அறிவையும் ஒருங்கே பெற்று பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரிமேல் பெண்கள் நடத்த வந்தோம் எட்டும் அறிவினில் ஆணுக்கு பெண்ணிங்கு இளைப்பிள்ளை கான் என்று கும்மியடி என்று பெண்களினுடைய ஒரு எழுச்சியாக நடுநாயகமாக நடுவர் பொறுப்பேற்றிருக்கக்கூடிய நடுவர் பெருந்தகைக்கு எங்களுடைய சிறந்தாழ்ந்த வணக்கங்கள்.
இவ்வளவு நேரம் எனக்கு தானாப்பா இது?
எப்பொழுதுமே அறிவு கொஞ்சம் தங்களை தாங்களே சொல்லிக்கொள்ள ஆசைப்படும், அதை விரும்பும். அப்படி இந்த புத்தக திருவிழா ஐயா சொன்னாரு, எதிரணியில் இருக்கக்கூடிய ரவி சார் பேசிட்டு போனாரு, இதெல்லாம் அன்பை தேடியா வந்திருக்கீங்க, அறிவை தேடி வந்த கூட்டம். என்ன ஒரு பெரிய கண்டுபிடிப்பு. எங்க இருக்கு அறிவு? அந்த மூணாவது வரிசையில மூணாவதா இருக்கா, இல்ல அந்த கடைசி வரிசையில கடைசியா இருக்கா? ஆனா அன்பு எங்க இருக்குன்னு எப்படி நம்ம தெரிஞ்சுக்கலாம்? முகம் மலர புன்னகையோடு, அகம் நிறைய ரசிப்போடு, நாங்க பேசுறது எல்லாம் ரசிச்சு, அன்புன்னு பேசினாலும் ரசிக்கிறீங்க, அறிவுன்னு பேசினாலும் ரசிக்கிறீங்க, ரசிச்சு உங்களுடைய கைத்தட்டல் ஒவ்வொன்றிலும் தெரிகிறது நீங்கள் எத்தனை அன்பானவர்கள் என்று. தாராபுரம் மக்களே, உங்களுடைய அன்புக்கு எங்களுடைய பட்டிமன்ற குழுவின் சார்பாக நெஞ்சார்ந்த நல் வணக்கங்கள். கண்டிப்பாக இறுதி வரை இப்படியே எங்களிடம் அன்பு செலுத்துங்கள். இப்படி அன்பா அறிவா அப்படிங்கிற போட்டியில இந்த புத்தக திருவிழா எதற்கு நடத்தப்படுகிறது? அறிவாளிகளை கேட்டால் என்ன சொல்வார்கள்? புத்தகத்திற்கான கோர்ஸ் நிறைய தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. நீ தலை குனிந்து படித்தால் உன் வாழ்க்கையை தலை உயர்த்தும், தலை நிமிர்த்தும் புத்தகம். வேணாம், உயர்த்தவும் வேணாம், குனியவும் வேணாம். ஆனா நாங்கெல்லாம் என்ன தெரியுமா சொல்லுவோம்? புத்தகம் என்னுடைய தனிமையை போக்கக்கூடிய நல்ல நண்பன், எனக்கு அறவுரை சொல்லக்கூடிய நல்ல ஆசான், அறிவுரை வழங்கக்கூடிய அப்பா, அன்பை கொடுக்கக்கூடிய அம்மா. இதை அத்தனையும் நாங்கள் ஒரு புத்தகத்தில் பார்க்கிறோம் என்றால் நாங்கள் பார்க்கும் இடமெல்லாம் அன்பை விதைக்கக்கூடியவர்கள். நாங்க மட்டும் இல்ல, கேட்டுட்டு இருக்கக்கூடிய நீங்களும் தான். அன்பு ஒரு கவலையை மறக்க செய்யும். அன்பால் நிறைந்த ஒரு இதயம் வலியால் நிறைந்த ஒரு உலகையே குணமாக்கும் அப்படிங்கிறது அன்புக்கு கிடைத்திருக்கக்கூடிய மாபெரும் சக்தி. இப்போ நீங்க அறிவாளிகள்கிட்ட பேசி பாருங்களேன், ஒரு கஷ்டம்னு வந்துச்சுன்னா அந்த கஷ்டத்தை ஊதி பெருசாக்கி, ஏன்னா எங்கதான் கஷ்டம் இல்ல, மகிழ்ச்சி மட்டும்தான் வாழ்க்கையில இருக்கணும், அந்த வாழ்க்கை நம்மளுக்கு போர் அடிச்சிரும். கஷ்டம் இருக்கணும், அதுல இருந்து நம்ம மீண்டு வரணும். இப்ப நம்மளெல்லாம் கேளுங்க, அங்க பாருங்க, லாஸ்ட்ல இருக்கக்கூடிய அந்த பெரியவரை கேளுங்க, அங்க இருக்கக்கூடிய அக்காவை கேளுங்க, அண்ணாவை கேளுங்க, என்னத்தம்மா சொல்ல, வீட்டுல இருக்கா கஷ்டம், வெளியில வந்தா கஷ்டம், தெருவுல கஷ்டம், வீதியில கஷ்டம், பேருந்துல வந்தா கஷ்டம், நடந்து வந்தா கஷ்டம், இப்படி கஷ்டம் இல்லாத வாழ்க்கையே கிடையாது. ஆனா இந்த அறிவாளிகள் என்ன செய்வாங்கன்னா, இந்த கஷ்டத்தையே ஊதி பெருசாக்கி இதுவாகிடுமோ அதுவாகிடுமோ இப்படி ஆயிடுமோ அப்படி ஆகிடுமோன்னு நம்ம குழப்பி ஒரு வழியா நம்மள வந்து உரு குலைச்சிரும். இந்த அறிவாளிகள்ட்ட எல்லாம் கஷ்டத்துக்கு சமாதானப்படுத்தணும்னு எங்களை மாதிரி இருக்கக்கூடிய அன்பாளிகள் ஒருத்தர் அப்படிதான் போனாராம். ரொம்ப கஷ்டத்துல வாழ்க்கையே வெறுத்து ஒரு அறிவாளி பேசினாராம், என்னப்பா வாழ்க்கை இது, பேசாம வாழ்றதுக்கு எங்கேயாவது போயிடலாம் சன்னியாசம் வாங்கிட்டு அப்படின்னு சோகத்துல இருக்கிறார் அன்பானவர். எங்களை போல இருக்கக்கூடிய அன்பானவர்கள் அவர்கிட்ட போறாங்க. என்னப்பா கஷ்டம் கஷ்டன்ற இந்த வார்த்தையெல்லாம் நீ பேசலாமா?